இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்திருக்கிற படம் பைசன் காளமாடன். தீபாவளி தினத்தை ஒட்டி இந்த படம் இப்போ திரைக்கு வந்திருக்கு. இந்த படத்தில் யார் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, நடிப்புக்காக உயிரை கூட கொடுக்க துணிகிற நடிகர் விக்ரமோட மகன் துருவ் விக்ரம் நடிச்சிருக்காரு. இவர் தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆதித்ய வர்மா என்ற படத்தில் துருவ் விக்ரம் நடிச்சிருந்தார். அது பிறகு விக்ரமோட சேர்ந்து, அதாவது அப்பாவோட சேர்ந்து மகான் என்ற படத்துலேயும் நடிச்சிருந்தார். அந்த ரெண்டு படங்களும் ஓரளவுக்கு சுமாராக போனாலும் மூணாவது படமாக அமைஞ்சிருக்கிற பைசன் படம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த படத்தில் துருவ் விக்ரம் எப்படி நடிச்சிருக்காரு, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். திருநெல்வேலி பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த பிள்ளை தான் துருவ் விக்ரம். சின்ன வயசுலேயே கபடி பிளேயர் ஆகணும் அப்படின்றது அவரோட வெறியாக இருக்குது. அவரோட அந்த ஆர்வத்தை பார்த்துட்டு பள்ளிக்கூட வாத்தியார் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறாரு. நீ பெரிய கபடி வீரனாக வருவ, அதுக்கு என்னெல்லாம் உனக்கு நான் செய்யணுமோ அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னாக்கா, உள்ளூர் கபடி வீரர் அணியிலேயே துருவ் விக்ரமை சேர்க்க மறுக்கிறாங்க. அதையும் மீறி அவர் ஒரு கட்டத்தில் அந்த அணியில் இடம் பெறுறாரு. இதுக்கிடையில் அவங்க கிராமத்தில் ரெண்டு பெரும்புள்ளிங்க இருக்கிறாங்க. அதாவது இருவேறு ஜாதி தலைவர்கள். இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்பவுமே பகை. ஒருத்தரை ஒருத்தர் எப்படா வெட்டி சாக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நேரம் பார்த்துட்டு காத்துட்டு அலையிறாங்க. கொடுக்கப்பட்ட இடத்தோட ஜாதி தலைவரா அமீர் நடிச்சிருக்காரு. இன்னொரு சாதி தலைவரா லால் நடிச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் போதெல்லாம் வெட்டு குத்து தான் நடக்குது. வேறு ஜாதியில பிறந்திருந்தாலும் துருவிக்ரமோட கபடி ஆட்டத்தை பார்த்துட்டு பிரமிச்சு போய் என்னோட அணியிலையும் சேர்ந்து நீ விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு லால் தன்னோட அணியில விளையாடுறதுக்கு துருவிக்ரமுக்கு வாய்ப்பு தராரு. ஆனால் அந்த வாய்ப்பு ஒரு கட்டத்தில் அவரையும் அறியாமல் பறி போகுது. எப்பெல்லாம் அவர் கபடியில் ஒரு அடி முன்ன வைக்கிறாரோ அப்போல்லாம் ரெண்டு அடி அவர் கீழே இறங்குற மாதிரி சாதி தடைகள், பழிவாங்கல் போன்ற விஷயங்கள்லாம் துருவ் விக்ரம பின்னுக்கு தள்ளுது. இதையெல்லாம் மீறி அவர் உலக அளவில் நடக்கிற ஒரு பந்தயத்தில் போய் கலந்துக்கிட்டு இந்திய அணி சார்பில் விளையாட அனுப்பப்படுறாரு. ஆனால் போட்டி நடக்கிற இடத்துல துருவ விக்ரம ஒதுக்கத்தான் பார்க்குறாங்க. அதையெல்லாம் மீறி அவர் அந்த போட்டியில் கலந்துக்கிட்டாரா, அவர் லட்சியம் நிறைவேறிச்சா அப்படின்றதெல்லாம் பைசன் படத்தோட கதையாக நீண்டு நிற்குது. தென் மாவட்டத்தை சேர்ந்த கபடி வீரர் வனத்தி கணேசன் என்பவரோட வாழ்வை தழுவித்தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. எப்பவுமே மாரி செல்வராஜ் படம்னா அது ப ரஞ்சித் படம் போல் ஒரு சாதிய ரீதியிலான விஷயத்தை பேசுகிற கதையாக கூட இருக்கும். சாதிய ரீதியிலான விஷயம் அப்படின்னாக்கா ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எப்படியெல்லாம் மேல் ஜாதிக்காரங்களால் ஒடுக்கப்பட்டுச்சு, அந்த அத்துமீறலிருந்து ஒடுக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவராக எப்படி ஜெயிச்சு மேலே வர்றாங்க அல்லது எப்படி மேலே வரணும் அப்படின்றதுக்கு ஒரு வழிகாட்டுதலாக ப ரஞ்சித் படமும் சரி, மாரி செல்வராஜ் படங்களும் இருக்கும். அந்த மாதிரி சாயலில் உள்ள படம் தான் இந்த பைசன். ஏற்கனவே சொன்ன மாதிரி நடிப்புக்காக உயிரை கூட கொடுக்க துணிகிற விக்ரம் தன்னோட உடல் மொழியையும் உடல் வாகையுமே மாட்டிக்கிட்டு பல படங்களில் நடிச்சிருக்காரு. அவரோட வாரிசான துருவ் விக்ரமும் அப்பாவுக்கு நான் சளைச்சவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உழைப்பை போட்டு பைசன் படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, துருவ் விக்ரம் இதே உழைப்பை தன்னோட ஒவ்வொரு படத்துலையும் கொடுத்தாகணும். அந்த ஒரு டெடிகேஷன் இருந்தாச்சுன்னா அவர் அப்பாவை கூட மிஞ்சிற ஒரு நடிகராக மாறக்கூடும். கட்டாந்தரையில் நடக்கிற கபடி போட்டி அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ். அந்த காலம் அப்படின்னா நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டீன் நைன்டிஸ் போன்ற காலகட்டங்களில் கட்டாந்தரையில் விழுந்து எழுந்து அடிபட்டு ரத்தமும் சதையுமா அந்த போட்டி நடக்கும். அந்த மாதிரி போட்டியெல்லாம் இப்போ பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா இப்போது கபடி போட்டி நடக்குது, அதுக்காக ஸ்பெஷலாக ஸ்டேஜெல்லாம் வைக்கிறாங்க. அடிபட்டாலும் உடனடியாக சிகிச்சை அளிக்கிற மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்படுது. இந்த பாதுகாப்பு ஏற்பாடு அடிபட்டா சிகிச்சை அளிக்கிறது அந்த காலத்தில் கிடையாது. அந்த மாதிரி ஒரு கபடி போட்டியை இந்த காலகட்டத்து தலைமுறை பார்க்கறது ரொம்ப அதிசயம்தான். அதை கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு இயக்குனர் மாரி செல்வராஜ். அந்தர்பல்ட்டி அடித்து எதிரணி வீரர்களை துருவ் விக்ரம் அவுட் பண்ணுற காட்சியெல்லாம் ரொம்பவே மெச்சத்தக்க வகையில் படமாக்கப்பட்டிருக்கு. அது போன்ற ஆக்ஷன் காட்சியில் நடிக்கும்போது கை முறியலாம், கால் முறியலாம், ஏன் கழுத்து கூட முறியலாம். ஆனால் அதையெல்லாம் நினச்சி பயப்படாமல் முழுமையான ஈடுபாட்டை கொடுத்து துருவ் நடிச்சிருக்காரு. ஒடுக்கப்பட்ட இனத்துக்கு குரல் கொடுக்குற ஒரு போராளியாக அமீர் நடிச்சிருக்காரு. அவரோட நிஜ குணத்துக்கும் கதாபாத்திரத்துக்கும் ரொம்பவே ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இன்னொருட ஜாதி அமைப்பு தலைவராக வர்றாரு லால். அவரும் தன்னோட முதிர்ச்சியான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. வேறு சாதியை சேர்ந்த பையனாக இருந்தாலும் அவனோட திறமையை மதித்து தன்னோட அணில அவர் துருவ் விக்ரமுக்கு இடம் கொடுக்கறதெல்லாம் திறமைக்கு ஜாதி முக்கியம் இல்லை அப்படின்றத அவர் உணர்த்துறாரு. துருவ் விக்ரமோட அப்பாவா நீண்ட நாட்களுக்கு பிறகு பசுபதி நடிச்சிருக்காரு. வெயில் படத்துல பசுபதி நடித்த நடிப்பை இன்னும் கூட மறக்க முடியாது. அப்படிப்பட்ட நடிகர் ஏன் நடிக்காம ஒதுங்கி இருக்காரு அப்படின்னு புரியல. அவரோட திறமைக்கு ஏற்ற வாய்ப்பு கிடைக்கலையா அல்லது வர்ற வாய்ப்புகளை அவர் ஏற்க மறுக்கிறாரா அப்படின்றதும் தெரியல. ஆனா இந்த படத்தை பொறுத்தவரையிலும் பசுபதி தன்னோட யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி ரொம்பவே படத்துக்கு உறுதுணையா இருந்திருக்காரு. படத்துல துருவ் விக்ரமுக்கு ஜோடியா அனுபமா பரமேஸ்வரன் நடிச்சிருக்காரு. இவர் அனுபமா பரமேஸ்வரன் தானா அப்படின்ற சந்தேகம் ஏற்படுற அளவுக்கு அவரோட தோற்றத்தில் அவ்வளோ வித்தியாசம் காட்டியிருக்காரு. உடலை இழைச்சி அசல் கிராமத்து பொண்ணா தன்னை டிசைன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். அது தவிர பாலு மகேந்திரா படத்தில் அந்த காலத்தில் நடித்த சோபாவை ஞாபகப்படுத்துகிற மாதிரி அனுபமாவோட முகவெட்டும் மாறி இருக்கு. அது அவருக்கு கண்டிப்பாக ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். நிவாஸ் கே பிரசன்னா இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. பாடலும் பின்னணி இசையும் படத்துக்கு பெரிய பலமாக இருக்கு. அதே மாதிரி எழிலரசோட ஒளிப்பதிவும் அந்த காலகட்டத்தை கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துற மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் காட்சிகளை பல இடங்களில் காட்சி கவனத்தை ஈர்க்க வச்சிருக்காரு இயக்குனர் மாரி செல்வராஜ். படத்தை ஒரு வலுவான கதையாக சொல்ல முற்பட்டிருந்தாலும் கிளைமேக்ஸ் காட்சியில் என்ன நடக்க போகுது அப்படின்றத அவர் கிட்டத்தட்ட முதல் காட்சியிலேயே வச்சதால பல இடங்களில் பசுபதி செத்து போவாரா, துருவ் விக்ரம் கை கால் உடைஞ்சு போயிடுமா, இல்லை இவர் இப்படி ஆவாரா அவர் அப்படி ஆவாரா அப்படின்ற கேள்விக்கெல்லாம் பதட்டமே ஏற்படாத அளவுக்கு அந்த ஒரு கிளைமேக்ஸ் காட்சி முதல் சீன்லேயே இடப்படுறதுனால டென்ஷனு பரபரப்பு எதுவுமே இல்லாமல் ஆக்கிடுது. காரணம், இவங்களை தாக்க வரும்போது வெட்ட வரும்போதெல்லாம் கூட கண்டிப்பாக இவங்க சாக மாட்டாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிய போகுது. காரணம், கிளைமேக்ஸில் நடக்கிற போட்டியில் இவங்க எல்லாமே உயிரோடு இருக்கிறதா முதல்லயே காட்டுறதால அது படத்துக்கு பெரிய மைனஸாக அமைஞ்ச போது. பதட்டம், பரபரப்பு இது எல்லாத்தையும் மீறி துருவ் விக்ரமோட நடிப்பும் மாரி செல்வராஜ் இயக்கமும் பொறுப்புள்ள ஒரு படத்தை தந்திருக்கு அப்படின்றது மறுக்க முடியாத உண்மைதான்.